நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். பட் அந்த மொபைல் ஃபோனில் நிறையா hacking என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ்எம்எஸ் ரிலேட்டடாக ஒரு hacking நடக்குது. அண்ட் ஒரு ஆப்பை வந்து உங்ககிட்ட இன்ஸ்டால் பண்ண வச்சு அதில் உங்களை ஹேக் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட அந்த நம்பர்லேருந்தே உங்களுக்கு கால் வர மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். மொபைல் சிம்முக்கே நம்ம பாஸ்வேர்டு போட முடியும். எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஃபர்ஸ்ட் திங், இந்த எஸ்எம்எஸ் ஸ்கேம் அப்படின்னு வரும்போது நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப் வின் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு இடத்துக்கு நீங்கள் பர்ச்சேஸ் போயிட்டு வரீங்க அப்படின்னா அந்த பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கூப்பன் அவைல் பண்ணுங்கள், ரெடீம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். எல்லோரும் என்ன நினச்சிட்றோம், எஸ்எம்எஸ் வந்தோடனே நம்மளை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்றோம். அப்படி கிடையாது. அந்த எஸ்எம்எஸ் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பயத்தை உண்டாக்குறக்காக. அப்போ அந்த எஸ்எம்எஸ்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால், எய்தர் நீங்கள் வந்து இப்போ ஐடி ஃபைல் பண்ணுற டேட்டை வந்து எக்ஸீட் ஆகிட்டீங்க, இன்னும் பண்ணாமல் இருக்கீங்க, இந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் ஃபைல் பண்ணிக்கிங்கன்னு வரும். ஸோ அந்த லிங்க்குள்ளே போனோம் அப்படின்னா மோஸ்ட்லி அந்த லிங்க்கில் நம்மளோட க்ரெடென்ஷியல், நம்மளோட பேர், அவங்க என்னெல்லாம் அவங்களுக்கு தேவையோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் கேட்டிருப்பாங்க. அப்போ எப்போவுமே ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு நம்ம உள்ளே என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்ம ஹேக் ஆகிட்டோமா இல்லையாங்கிறது. ஸோ அதனால் எப்போவுமே தேர்ட் பார்ட்டிகிட்டேருந்து ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை வேலிடேட் பண்ணிக்கிங்க. ஸோ அந்த எஸ்எம்எஸ் வந்து உண்மையாக இருக்கா? எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா லிங்க்கை கிளிக் பண்ணோன்னா உள்ளே போய்டும், டக்கு டக்குன்னு நம்ம ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒரு நிமிஷம் டைம் எடுத்து மேலே இருக்க யூஆர்எல் வந்து உண்மையான ஜென்யூன் யூஆர்எல்லா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இன்னொன்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், இந்த எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் அந்த எஸ்எம்எஸ்லேருந்து டேரெக்டாக ஒரு டீட்டெயிலை வாங்காமல் மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலையும் அவங்க எப்போனாலும் மானிட்டர் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து ரியலாக இப்போ ஒரு மொபைலையே ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா யாருனாலையும் வந்து மொபைல் நம்பரை கொடுத்தோன்னு மொபைல் ஹேக் பண்ண முடியாது. பப்ளிக்குக்கு இந்த மாதிரி ஆக்சஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. போலீஸ்னால் மட்டும்தான் ரிக்வெஸ்ட் கொடுத்து ஒரு மொபைலோட டேட்டா அந்த அவங்களோட எல்லா டீட்டெயிலையும் வாங்க முடியும். ஸோ அது எல்லாத்து கையிலையும் கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய ஆப்பாக இருந்தாலும் அவங்க ஆப்பை உள்ளே இன்ஸ்டால் பண்ணி அதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் மொபைலை ஹேக் பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு பயத்தை உருவாக்குவாங்க, இல்லை நமக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் சுச்சுவேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அமேசானோட ஒரு பிக் பில்லியன் டே போச்சு, இது மாதிரி ஃப்ளிப்கார்ட்டுக்கு ஒன்று வரலாம். இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% இருக்கிற ஆஃபர் வந்து 90% கிடைக்கும், இதில் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து கொடுப்போம்னு சொல்லி ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ண வைக்கலாம். அப்போ ஆப்பை இன்ஸ்டால் பண்ணோடனே நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், ஆப்புக்கான பெர்மிஷன் எல்லாம் கொடுத்துருவோம். அப்போ மொபைலில் இருக்கக்கூடிய மொத்த பெர்மிஷன் எல்லாமே வந்து அந்த ஆப்புக்கு இருக்கும். ஒரு பர்சன் ஹேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த ஆப்னால் அவங்க என்னெல்லாம் பார்க்க முடியும்னு கேட்டால், நம்ம மொபைலில் எவ்வளோ அக்கௌண்ட் வச்சுருக்கோம், ஜிமெயில் அக்கௌண்ட்.
அது எல்லாத்தையும் எடுத்துக்க முடியும். என்னென்ன ஆப்லாம் வச்சுருக்கோம் அதை அவங்களால பார்க்க முடியும். தேவைப்பட்டால் நம்ம பேசுகிற கால்லாக அவங்களால எடுக்க முடியும். நம்மளோட கீ ஸ்டாக்ஸ் பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறப்ப கீபோர்டில் டைப் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுக்க முடியும். ஃப்ரண்ட் கேம் ஆக்சஸ் பண்ணலாம், பேக் கேம் ஆக்சஸ் பண்ணலாம். இந்த எல்லாத்தையுமே அந்த hacker வச்சிருக்கக்கூடிய ஆப்னால ஆக்சஸ் பண்ண முடியும். அவங்க சப்போஸ் வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணும் அப்படின்னு நினச்சா வாட்ஸ்அப் நம்பரை அவங்க டைப் பண்ணிவிட்டு அவங்க மொபைலில் அவங்க என்ன பண்ணுவாங்க, எஸ்எம்எஸ் வெரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. எஸ்எம்எஸ் நம்ம மொபைலுக்கு வரும். அந்த எஸ்எம்எஸ் வந்தோடனே அவங்க வச்சிருக்க ஆப் நம்ம மொபைலில் இருந்தது அப்படின்னா அது மூலயமா அந்த எஸ்எம்எஸ்ஸை அவங்க எடுத்து அவங்க போட்டு அந்த வாட்ஸ்அப்பை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். அப்போ இந்த மாதிரிலாம் நம்ம ஆக்டிவேட் ஆகிறத இதெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் திங், நம்ம வந்து அந்த யூஆர்எல்னு சொல்கிறப்ப யூஆர்எல்லை நம்ம பார்த்து வேலிடேட் பண்ணணும். இப்போ ஒரு ஆப்பே நம்ம யாராவது ஒருத்தவங்க இன்ஸ்டால் பண்ணுற கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஆப்பை வெரிஃபை பண்ணுறதுக்கு நிறையா போர்ட்டல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குறிப்பிட்டு சொல்லணுன்னா வைரஸ் டோட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த வைரஸ் டோட்டல் அப்படிங்கிற போர்ட்டலில் ஒரு ஆப்பை உள்ளே அப்லோட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆப் வந்து வேலிடாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணலாம். மோஸ்ட் ப்ராப்ளி நீங்கள் எல்லாருமே ஆப் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். தேவையில்லாத ஆப்பை வந்து வெளியிலேருந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை வந்து டெலகிராமில் வர ஆப்பை டவுன்லோட் பண்ணாதீங்க. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன நடக்குது மேஜரானா வாய்ப் கால் ஸ்கேம். இப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நம்பர்லேருந்தே உங்களுக்கு கால் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்கப்பா உங்களோட ரிலேட்டிவ், நான் தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் டக்குனா எமர்ஜென்சி இவ்வளோ அமௌண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷனுக்காக கேட்குறாங்க, இல்லை ரொம்ப எமர்ஜென்சி அடிபட்டுருச்சு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க நான் தான் கூட இருக்கேன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வெறும் நம்பரை மட்டும் பார்த்துருவோம். அவங்க சொல்லக்கூடிய வேர்டு வந்து ரொம்ப பயத்தை க்ரியேட் பண்ணுற அந்த வேர்டில் தான் சொல்லுவாங்க, ரொம்ப எமர்ஜென்சி சீக்கிரமாக அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு நம்மளை யோசிக்கவே விட மாட்டாங்க. அப்போ அந்த சுச்சுவேஷனில் நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து அவங்களுக்கு கால் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப திருப்பி அதே நம்பருக்கு கால் பண்ணலாம் நம்ம. ஏன்னா அவங்களால இன்னொரு நம்பரை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு கால் பண்ண முடியுமே தவிர்த்து அதே நம்பருக்கு டைவர்ட் வேணால் பண்ணலாம், பட் அதை அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு டைம் கால் பண்ணி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அமௌண்ட் அனுப்புறது கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூர். ஸோ இப்போ எல்லாருமே வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அந்த மொபைல் ஃபோனுக்குன்னு சொல்லி ஒரு சிம் வச்சுருப்போம். அந்த சிம் வாங்குறதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுத்துருப்போம்ல, அந்த ப்ரூஃபில் நம்ம ப்ரூஃபை மிஸ்யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து வேறு ஏதாவது சிம் வாங்கியிருக்காங்களான்னு நமக்கு நிறைய டவுட் வந்திருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனை நம்ம செக் பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாஃப்காப் அப்படின்னு ஒரு வெப்சைட் கொடுக்குறாங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் மொபைல் நம்பரை அதில் டைப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு கேப்ஷா கோடு இருக்கும். அந்த கோடையும் டைப் பண்ணிங்கன்னா அது வெரிஃபை ஆகிடும், ஒரு ஓடிபி வந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்க அந்த ப்ரூஃபில் வேறு என்னென்னலாம் நம்பர் லிங்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத அதுவே லிஸ்ட் பண்ணும். அதில் சப்போஸ் தேவையில்லாத நம்பர்ஸ் ஏதாவது இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணாத நம்பர் ஏதாவது இருக்குது, ஃபேமிலி மெம்பர்ஸும் நீங்களே யூஸ் பண்ணாத நம்பர் இருக்குன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், not my number அப்படின்னு. அந்த not my number or request for ரிப்போர்ட்டுன்னு இருக்கும். ஸோ அதை கொடுத்து ரிப்போர்ட் பண்ணிவிடுங்க. இது என்ன ரீசனுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்கள் ப்ரூஃப்லேருந்து யாராவது ஒருத்தவங்க சிம் எடுத்து அவங்க ஏதாவது ஒரு க்ரைம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப அந்த தப்பு வந்து நீங்கள் பண்ண மாதிரி ஆகிடும். அதை அதுக்கப்புறம் வந்து விசாரிப்பாங்க உங்களை. ஸோ அப்படிலாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த டாஃப்காப் வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம சிம்முக்கே நம்ம பாஸ்வேர்டு போட முடியும். எவ்வளோ பேத்துக்கு தெரியும்னு தெரியல. அந்த சிம்மை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி வேறு யாராவது இன்னொரு மெஷின்லையோ இன்னொரு மொபைலில் போட்டு வாட்ஸ்அப்போ இல்லை வேறு ஏதாவது பேங்க் டீட்டெயிலோ எடுக்கணும்னு நினச்சா கூட பண்ண முடியாது. போட்டோடனே பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கலாம்.